அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு பாத். அன்பார்ந்த சொந்தங்களே, உறவுகளே, குழந்தைகளே, நாம தொடர்படியா இஸ்லாமிய உண்மை சம்பவங்களை நாம தொடர்ந்து பார்த்து வர்றோம். இஸ்லாமிய உண்மை சம்பவங்களை நாம தொடர்ந்து பார்த்து வர்றோம். அந்த சம்பவத்துல நாம இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஓநாய் கவ்வி கொண்டு போன குழந்தை, ஓநாய் கவ்வி கொண்டு போன குழந்தையுடைய சம்பவம். என்ன அந்த சம்பவம்னா, இந்த சம்பவம் எப்ப நடக்குதுன்னா, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்துல, தாவூத் நபி இருக்காங்களா இல்லையா, அவங்களுடைய காலத்துல, தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல ரெண்டு பெண்மணிகள் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பெண்மணிகளுடைய சம்பவம் தான் அங்க சொல்ல போறோம். அந்த ரெண்டு பெண்மணிகளுக்கு அந்த ரெண்டு பெண்மணிகளுக்கு மத்தியில நடந்த அந்த சம்பவத்தை தான் நம்ம இப்ப சொல்ல போறோம். தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல ரெண்டு பெண்கள் இருந்தாங்க. அந்த ரெண்டு பெண்களுக்கும் ரெண்டு மகன்கள் இருந்தாங்க, சின்ன பிள்ளைங்க. ரெண்டு மகன்கள், சின்ன சின்ன பிள்ளைங்க. இந்த மகன்கள் யாரு? சின்ன சின்ன பிள்ளைங்க. இப்போ அந்த ரெண்டு மகன்கள் இருக்கிறாங்கல்ல, சின்ன பிள்ளைங்க, அதுல ஒரு பிள்ளைய ஓநாய் கவ்வி தூக்கிட்டு போயிடுச்சு. ஒரு பிள்ளை என்ன செஞ்சிருச்சு? ஓநாய் கவ்வி தூக்கிக்கிட்டு போயிடுச்சு. இப்போ ரெண்டு தோழியும், அதாவது ரெண்டு பெண்மணியும், ஒருத்தவங்க சொல்றாங்க ஓன் பிள்ளைய தான் தூக்கிட்டு போயிடுச்சு. ஓனா யாரு பிள்ளைய தான் தூக்கிட்டு போயிடுச்சு? ஓன் பிள்ளைய தான் தூக்கிட்டு போயிடுச்சு. இன்னொரு பெண்மணி சொல்றாங்க, இல்ல இல்ல ஓன் பிள்ளைய தான் தூக்கிட்டு போயிடுச்சு, என் பிள்ளைய தூக்கிட்டு போகல, யார் பிள்ளைய தான் தூக்கிட்டு போயிடுச்சு? ஓன் பிள்ளைய தான் தூக்கிட்டு போயிடுச்சுன்னு இவங்க சொல்ல. இப்படி ரெண்டு பேரும் மாறி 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 சொல்றாங்க. ஓன் பிள்ளை தான் தூக்கிட்டு போயிடுச்சுன்னு இவங்க சொல்றாங்க. அந்த பெண்மணி சொல்றாங்க, இல்ல ஓன் பிள்ளை தான் அந்த ஓனாய் தூக்கிட்டு போயிடுச்சுன்னு சொல்றாங்க. இப்ப ரெண்டு பேரும் தங்களுக்கு மத்தியில நடக்கக்கூடிய அந்த தகராறு நடக்குதா இல்லையா, சண்டை, இத சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்யறாங்கன்னா, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட தீர்ப்பு கேட்டு போறாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட தீர்ப்பு கேட்டு போறாங்க. நடந்த விஷயத்த சொல்றாங்க. இந்த புள்ள, இந்த பெண்ணுடைய குழந்தை தான் ஓனாய் தூக்கிட்டு போயிடுச்சு, ஏன் குழந்தை இல்லைன்னு இவங்க சொல்ல, அவங்க போய் இல்லை இல்லை ஏன் குழந்தைய தூக்கிட்டு போல, அவங்க குழந்தைய தான் தூக்கிட்டு தூக்கிட்டு போயிடுச்சு ஓனாயின்னு இப்படி சொல்ல, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அந்த பெண்கள்ல மூத்த பெண்மணி, பெண்கள்ல வயதுல மூத்த பெண்மணிக்கு சாதகமா தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இந்த குழந்தை வந்து இந்த மூத்த பெண்மணி குழந்தைன்னு சொல்லி சாதகமா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. தீர்ப்பு கொடுத்தா ரெண்டு பேருக்கும் இந்த தீர்ப்புல அவங்களுக்கு திருப்தி இல்லை. இல்லை இல்லை அப்படின்னு மறுபடியும் முரடு பிடிச்சிக்கிட்டு அதே காலகட்டத்தில் வாழ்ந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட போறாங்க. யார்கிட்ட போறாங்க? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட போறாங்க. அவங்ககிட்ட போய் நடந்த பிரச்சனையை சொல்றாங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து என் பிள்ளைய தான் வந்து தூக்கிட்டு போச்சுன்னு அந்த பெண்மணி சொல்லுது. இல்லை இல்லை, அந்த பெண்மணி குழந்தைய தான் ஓநாய் தூக்கிட்டு போயிடுச்சு, என் குழந்தைய தூக்கிட்டு போல இப்படின்னு இவங்க அவங்கள பற்றியும் அவங்கள இவங்களை பற்றியும் ரெண்டு பெண்மணியும் மாற்றி மாற்றி சொல்லிக்கிறாங்க. ரெண்டு பெண்மணியும் மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்க தெரியுமா? எனக்கு ஒரு கத்தியை கொண்டு வாங்க, எனக்கு ஒரு கத்தியை கொண்டு வாங்க, கத்தியை கொண்டு வாங்க. இந்த மீதம் ஒரே ஒரு புள்ள இருக்கா இல்லையா? இந்த ரெண்டு புள்ளையில ஒரு புள்ளை ஓனாய் தூக்கிட்டு போயிடுச்சு. இந்த ஒரே ஒரு புள்ள இருக்கா இல்லையா? அந்த புள்ளைய நான் ரெண்டா பொளந்து ஆளுக்கு பாதி பாதி தந்துடுறேன், வச்சுக்கிடுங்க. என்ன சொல்றாங்க? நீங்க உனக்கு எனக்குன்னு சண்டை போறீங்களா இல்லையா? அப்போ அந்த புள்ளைய நான் என்ன செய்யறேன், ரெண்டா பொளந்து ஆளுக்கு பாதி பாதி தந்துடுறேன், என்ன செஞ்சுக்கிடுங்க, ரெண்டு பேரும் பாதி பாதி வச்சுக்கிடுங்கன்னு சொன்ன உடனேயே அந்த இளைய பெண்மணி, அதாவது அந்த ரெண்டு பெண்மணியில சின்ன பெண்மணி, அந்த இளைய பெண்மணி சொல்றாங்க, வானா வானா அப்படி செய்யாதீங்க, அப்படி என்ன செஞ்சிடாதீங்க செஞ்சிடாதீங்க, அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியட்டும், அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்யட்டும், அருள் புரியட்டும், அந்த மாதிரி நீங்க செஞ்சிடாதீங்க. இந்த குழந்தை இருக்குதா இல்லையா, இந்த குழந்தை இந்த மூத்த பெண்மணியுடைய குழந்தை தான், நீங்க அவள்கிட்டயே கொடுத்துருங்க. இந்த குழந்தை யாருடைய குழந்தை தான்? மூத்த பெண்ணுடைய குழந்தை தான், என் குழந்தை இல்ல, அந்த மூத்த பெண்ணிட்டே கொடுத்துருங்க அப்படின்னு இந்த இளைய பெண்மணி சொல்றாங்க. இந்த இளைய பெண்மணி சொல்றாங்க. இதை கேட்டவுடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, தீர்ப்பு கொடுக்குறாங்க, இந்த குழந்தை இந்த இளைய பெண்ணுடைய குழந்தை தான் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இந்த குழந்தை யாருடைய குழந்தை தான்? இளைய பெண்ணுடைய குழந்தை தான். எப்படி தீர்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா இங்க நம்ம கவனிக்கணும். அப்போ தான் பெற்றெடுத்த குழந்தை மேல தாய்க்கு ரொம்ப பாசம் இருக்கும். தான் பெற்றெடுத்த குழந்தை மேல தாய்க்கு ரொம்ப பாசம் இருக்கும். இப்போ அந்த இளைய பெண்மணி, அந்த குழந்தை வந்து அந்த இளைய பெண்மணி குழந்தைங்கிறதுனால இப்ப அந்த பிள்ளைய ரெண்டா நம்ம வெட்டி ஆளுக்கு பாதி பாதி கொடுத்துருன்னு சொன்னதோட அந்த தாயுடைய உள்ள பதறுது. ஆ, நம்முடைய பிள்ளைய ரெண்டா வெட்டிடுவாங்களே, நம்ம பேசாம அந்த குழந்தைய அந்த மூத்த பெண்ணிட்ட கொடுத்துட்டா என் புள்ள சந்தோஷமா வாழும், என் புள்ள நிம்மதியா வாழும், நாம விட்டு கொடுக்காம சண்டை போட்டாக்கா எங்க நம்ம பிள்ளைய ரெண்டா அறுத்து ஆளுக்கு பாதி பாதி கொடுத்துருவாங்களோ, நம்ம குழந்தை வாழ முடியாம போயிடுமேங்கிற அந்த பதட்டம் பயம் தாயிட்ட இருந்து வெளிப்படுது, இளைய பெண்மணிகிட்ட இருந்து என்ன செய்யுது, வெளிப்படுது. அப்ப இந்த பயம் யார்கிட்ட இருந்து வெளிப்படும்னா, தான் பெற்றெடுத்த குழந்தையுடைய அந்த பாசம் இருக்கக்கூடிய தாயிட்ட இருந்தா என்ன செய்யும், வெளியே வரும். என் பிள்ளைக்கு எதுவுமே ஆயிடக்கூடாதுங்கிறது யாருக்கு தான் தோணும்? அந்த குழந்தையை பெற்றெடுத்த தாய்க்கு தான் தோணும். அப்போ நம்ம உமாக்கெல்லாம் நம்ம மேல பாசம் இருக்குமா இருக்காதா? இருக்குமா இருக்காதா?
இருக்கும். அப்ப நம்ம உம்மாலாம் என்ன செய்வாங்க? நம்ம மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. அப்ப நம்ம உம்மா நம்மளை கண்டிக்கிறாங்க, இது செய்யாத அது செய்யாத இப்படி பேசாதன்னு கண்டிக்கிறாங்கன்னா எதுக்கு கண்டிக்கிறாங்க? நம்முடைய நல்லதுக்காக தான் என்ன செய்யறாங்க, கண்டிக்கிறாங்க. ஏன் நம்ம பெரிய பிள்ளையா போய் நல்ல பிள்ளையா இருக்கணும், பெரிய பிள்ளையா போய் நல்ல ஒரு குட் பாயா குட் கேர்ளா இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம உம்மா நம்மளை கண்டிக்கிறாங்க, நம்ம வாப்பா நம்மளை கண்டிக்கிறாங்க. அதை நம்ம கோச்சிக்கிட்டு உம்மா மேலேயோ வாப்பா மேலேயோ கோவப்படலாமா? சொல்லுங்க, கோவப்படலாமா படக்கூடாதா? கோவம் படக்கூடாது. அப்ப நம்முடைய உம்மாவும் நம்முடைய வாப்பாவும் நம்மளை கண்டிக்கிறாங்கன்னா எதுக்காக கண்டிக்கிறாங்க? நாம நல்லா இருக்கணும்னு தான் கண்டிக்கிறாங்க. நாம தப்பு செய்யக்கூடாது, பெரிய பிள்ளையா போய் நல்ல பிள்ளையா நம்ம வாழணுங்கிறதுக்காக தான் கண்டிக்கிறாங்க. அப்போ நம்ம உம்மாவும் நம்முடைய வாப்பாவும் நம்ம மேல ரொம்ப பாசம் வச்சிருப்பாங்க, ரொம்ப பாசம் வச்சிருப்பாங்க. அதனால நம்ம உம்மாவை எதிர்த்து பேசக்கூடாது, வாப்பாவை எதிர்த்து பேசக்கூடாது, உம்மாவை வந்து வா போ நீன்னு பேசக்கூடாது, அன்பா பேசணும், உம்மாவோட சொல் பேச்சை கேட்கணும். சரியா? எல்லாரும் நம்முடைய தாய் தந்தையுடைய சொல் பேச்சு கேட்போமா? குட் பாயா இருப்போமா? சொல்லுங்க, குட் பாயா இருப்போமா? அடம் பிடிக்காம இருப்போமா? அடம் பிடிக்காம குட் பாயா, நல்ல குட் பாயா குட் கேர்லா இருப்போம். நம்ம உம்மா அப்பா நம்ம மேல ரொம்ப பாசம் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி நாமளும் பாசம் வைக்கணும், அவங்க சொல் பேச்சை கேட்கணும், அவங்க எது சொன்னாலும் நம்ம நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. சரியா? அப்போ நம்ம வரக்கூடிய நாட்கள்ல நம்ம உம்மா அப்பாவை எதிர்த்து பேசாம அவங்க சொல்படி கேட்டு குட் பாயா குட் கேர்லா நாம இருக்கணும். அப்படி இருந்தா அல்லாஹ் நமக்கு நிறைய நன்மைகளை கொடுப்பான், நிறைய நன்மைகள் நமக்கு தருவான், எக்கச்சக்கமான நன்மைகள் நமக்கு கொடுப்பான். தாய் தந்தையை நம்ம மதிச்சு நடக்கிறதுனால, தாய் தந்தையுடைய சொல் பேச்சு கேட்டு நடக்கிறதுனால அல்லாஹ் நிறைய நன்மையை நமக்கு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட நல்ல பிள்ளைகளா, நல்ல ஆஹ், சாலிகான பிள்ளைகளா, தாய் தந்தையுடைய பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளா நாளைக்கு மறுமையில ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல உயர்ந்த சொர்க்கத்துல நபியோடு, நம்ம குடும்பத்தோடு, நம்ம வாப்பாவோடு, நம்ம உம்மாவோடு, நம்முடைய ஃப்ரெண்ட்ஸோடு எல்லாரோடையும் ஒன்னா இருக்கக்கூடிய நல்ல அமல் செய்யக்கூடிய குட் பாய் அண்ட் கேர்லா அல்லாஹ் நம்மளை ஆக்கர்ல புரியணும் என்று அல்லாஹ்ட்ட துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய உம்மாவுடைய வாப்பாவுடைய சொல் பேச்சு கேட்டு நடப்போம். அல்லாஹ் நமக்கு நிறைய கிஃப்ட்ஸ் நாளைக்கு மறுமையில கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ்.